சட்டவிரோத பண பரிமாற்ற தடை சட்ட வழக்கில் குற்றச்சாட்டு பதிவு செய்ய வேண்டும் என்று நீதிமன்றம் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அண்மை செய்தியாக இதனை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். சட்டவிரோத பண பரிமாற்ற தடை சட்ட வழக்கில் குற்றச்சாட்டு பதிவு செய்ய வேண்டும் என்று நீதிமன்றம் தற்போது தெரிவித்துள்ளது. அண்மை செய்தியாக இதனை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். சட்டவிரோத பண பரிமாற்ற தடை சட்ட வழக்கில் குற்றச்சாட்டு பதிவு செய்ய வேண்டும் என்று நீதிமன்றம் தரப்பிலிருந்து தற்போது தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. குற்றச்சாட்டு பதிவுக்காக செந்தில் பாலாஜி தற்போது ஆஜர்படுத்தவும் உத்தரவிடப்பட்டுள்ளது. விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் மகேஸ்வரி. வணக்கம் மகேஸ்வரி, இது குறித்த கூடுதல் விவரங்களை சொல்லுங்க.
ஜனனி, சட்டவிரோத பணப்பரிமாற்ற வழக்கில் குற்றச்சாட்டு பதிவை தள்ளி வைக்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை முன்னிறுத்தி முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி சார்பில் தாக்கல் செய்யப்பட்ட மனு என்பது சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றத்தினுடைய நீதியரசர் எஸ் அல்லி அவர்கள் முன்னிலையில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. அப்போது செந்தில் பாலாஜி சார்பில் மூத்த வழக்கறிஞர் பிரபாகர் அவர்கள் ஆஜராகி வாதங்களை முன்வைத்தார். அப்போது மத்திய குற்றப்பிரிவு போலீசார் பதிவு செய்த வழக்கில் விசாரணை தொடங்கப்படாத நிலையில் அமலாக்கத்துறையினுடைய வழக்கில் எப்படி விசாரணை தொடங்க முடியும் என அமலாக்கத்துறைக்கு உச்சநீதிமன்றம் கேள்வி எழுப்பியுள்ளதாக கூறினார். இந்த விவகாரத்தில் உச்சநீதிமன்றம் தன்னுடைய உத்தரவை பிறப்பிக்கும் வரை குற்றச்சாட்டு பதிவை தள்ளி வைக்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை முன்வைத்தார். அதே போல அமலாக்கத்துறை சார்பில் ஆஜரான சிறப்பு வழக்கறிஞர் என் ரமேஷ் அவர்கள் ஆஜராகி வாதங்களை முன்வைக்கும் போது உச்சநீதிமன்றத்தினுடைய கேள்விக்கும் குற்றச்சாட்டு பதிவுக்கும் எந்த விதமான தொடர்பும் இல்லை என்று தெரிவித்தார். இதையடுத்து செந்தில் பாலாஜியை ஏன் நேரில் ஆஜர்படுத்தவில்லை என புழல் சிறை நிர்வாகத்திடம் தொலைபேசி வாயிலாக நீதியரசர் அல்லி அவர்கள் கேள்வி எழுப்பினார். செந்தில் பாலாஜிக்கு உடல்நலக்குறைவு ஏற்பட்டுள்ளதால் ஆஜர்படுத்த இயலவில்லை என சிறை நிர்வாகம் சார்பில் தெரிவிக்கப்பட்டது. இதையடுத்து காணொலி காட்சி மூலம் ஏன் குற்றச்சாட்டு பதிவை மேற்கொள்ளக் கூடாது என்ற கேள்வியை நீதியரசர் எழுப்பியுள்ளார். இது தொடர்பாக செந்தில் பாலாஜி மற்றும் அமலாக்கத்துறையிடம் கருத்தையும் கேட்டார். மேலும் அமலாக்கத்துறை சார்பில் இதற்கு சம்மதமும் தெரிவிக்கப்பட்டது. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்த செந்தில் பாலாஜி தரப்பு ஜாமீன் கோரிய மனு என்பது உச்ச நீதிமன்றத்தில் 12ஆம் தேதியும், வழக்கில் இருந்து விடுவிக்க கோரிய மனு என்பது 14ஆம் தேதி உயர்நீதிமன்றத்திலும் விசாரணைக்கு வர உள்ளதால் குற்றச்சாட்டு பதிவை வேறொரு தேதிக்கு தள்ளி வைக்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கை என்பது செந்தில் பாலாஜி சார்பில் முன்வைக்கப்பட்டது. ஆனால் செந்தில் பாலாஜியினுடைய கோரிக்கையை நீதியரசர் அல்லி அவர்கள் ஏற்க மறுத்துவிட்டார். மேலும் செந்தில் பாலாஜியை நாளை ஆஜர்படுத்தாவிட்டால், நேரிலும் இல்லாவிட்டால் காணொலி காட்சி மூலம் குற்றச்சாட்டு பதிவு செய்யப்படும் என்று தற்போது நீதியரசர் அல்லி அவர்கள் அறிவித்துள்ளார்கள்.
மகேஸ்வரி, தங்களுடைய விரிவான தகவலுக்கு நன்றி.